S plus நேயர்களுக்கு வணக்கம். Best performance of twenty twenty three, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சிறந்த நடிகர் யார் யார், அந்த பட்டியல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து வெறும் சிறந்த நடிகர் மட்டும் நம்ம மென்ஷன் பண்ண போகிறதில்ல. அதை எப்படி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவர்களுடைய நடிப்பு வந்து இதுக்கு முந்தைய படங்கள் வந்து வேற பரிமாணத்துல இருந்திருக்கும், இந்த படங்களில் வந்து வேற பரிமாணத்தில் காமிச்சிருப்பாங்க. அதுக்குன்னு நிறைய மெனக்கெட்டு இருப்பாங்க, நிறைய உழைச்சிருப்பாங்க. அதனால மென்ஷன் பண்ணி நான் ஒரு சில நாலு நடிகர்கள் சொல்ல போகிறேன். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்டாக இருக்க ஆக்டர் வந்து விடுதலை படத்தினுடைய கதையின் நாயகன் சூரி. இவர் வந்து இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே வந்து காமெடி படங்கள் தான், நகைச்சுவை வேடம் தான். இதுக்கு முந்தைய படங்கள் வந்து சிவகார்த்திகேயனுடைய பிரின்ஸ், கார்த்திகேயனுடைய விருமன், அப்புறம் சிவகார்த்திகேயன் கூட மறுபடியும் ஒரு டான், இந்த மாதிரியான படங்கள்ல சின்ன சின்ன ரோல் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் காமெடியில் வந்து கொஞ்சம் பீக்கில் இருந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவருடைய காமெடியை வந்து சில பேர்த்துக்கு வந்து பிடிக்காது. எல்லா படத்துலையுமே வந்து பொட்டேட்டோ டொமேட்டோ அப்படிங்கிற காமெடிலாம் போட்டுக்கிட்டு இருப்பார். சில படத்தில் வந்து கொஞ்சம் கேரக்டர் ஆர்டிஸ்டாக பண்ணுவார், ஹீரோ கூடயே வர மாதிரி. அதெல்லாம் சில படங்களை வந்து நிறைய ரசிக்கப்பட்டிருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அந்த அவருடைய காமெடியோட பீக் அப்படின்னா விவிஎஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து இதே மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விதியை மாற்றி என்னால் இந்த மாதிரி நடிக்க முடியும் அப்படின்னு காட்டின படம் தான் வெற்றிமாறனுடைய விடுதலை. இந்த படத்தினுடைய கதையின் நாயகன் அப்படின்னு தான் டேகே போட்டிருப்பாங்க சூரிக்கு. ஓகே, வெற்றிமாறன் படத்துக்குள்ளே வராரு அப்படின்னு சொல்லும் போதே இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் தான். கண்டென்ட்டுக்காக தான் சூரியை செலக்ட் பண்ணியிருக்காரு ஹீரோவா அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. படத்தில் பார்க்கும்போது அதே மாதிரி தான் ஒரு அப்பாவி கான்ஸ்டபிள் அப்படிங்கிற கேரக்டர் தான் வந்து படம் ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருந்தாரு. படத்தினுடைய இறுதி காட்சிகள் வரும்போது வந்து ஒரு முக்கிய குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக இந்த அப்பாவி கான்ஸ்டபிள் எவ்வளோ அக்ரெசிவாக போவாங்க அப்படிங்கிறது தான் அந்த கேரக்டருடைய ஒரு பிளே. சூர்யா வந்து ஒரு இருபது வருஷமா வந்து காமெடினா இருந்திருக்காரு. பத்து வருஷமா இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அதுக்கு முந்தின பத்து வருஷம் வந்து இந்த காமெடின்னு பின்னாலே நிற்கிறது, படத்துல வந்து அட்மாஸ்பியரா நிற்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணனால அவர் நடிப்புக்கு தீனி போடுற விதமா விடுதலை வந்தனால அதுல அவருடைய மொத்த நடிப்பும் வந்து இறக்கி வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை வந்து பாதி கிரெடிட்ஸ் வந்து வெற்றிமாறன் அவர்களுக்கு தான் போகும். ஏன்னா அவருடைய படத்தில் நடிக்கிற ஆக்டர்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து நடிப்பை வாங்கிடுவாரு. சூரியகிட்ட இருந்து வந்து அதே மாதிரி வாங்கியிருந்தாரு. ஒரு அப்பாவி இளைஞனா வந்து எவ்வளோ போர்ட்ரே பண்ணணுமோ அந்த அளவுக்கு போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. இந்த படம் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க இதுதான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. ஸோ சூரிக்கு வந்து நிறைய விருதுகள் வரப்போகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் விடுதலை முடிஞ்சதுக்கப்புறம் விடுதலை டூ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுலேயே அவர் தான் கதையின் நாயகன். இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் கூழாங்கல் படத்தினுடைய இயக்குனர் அவர் கூட வந்து கொட்டுக்காளி அப்படின்னு ஒரு படத்துல வந்து சூரிய இணைய போறாரு. அதுலேயும் வந்து கதையின் நாயகனாக தான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூர்யா வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தாரு, தொடர்ந்து இந்த மாதிரி கதையின் நாயகன் வேடம் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா நடிப்பேன், கதாநாயகன் வேடம் வந்து நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த லிஸ்ட்ல செகண்டா இருக்கு மாமன்னன், மண்ணு என்கின்ற மாமன்னன் அப்படின்னு தான் சொல்லணும்.
வடிவேல் அவர்கள் மாமன்னன் படத்துக்காக மாரி செல்வராஜுடைய இயக்கத்தில் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக்கல் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கடைசி படம் இது அப்படின்னு வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ இந்த படத்துக்கான பட்ஜெட் வந்து அதிகமாக இருந்துச்சு, இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு. படத்தினுடைய இசை வெளியீட்டுலவே வந்து மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. நிறைய டேரக்டர்ஸ் கூப்பிட்டு, நிறைய ஆக்டர்ஸ் கூப்பிட்டு, மாரி செல்வராஜ் அவர்களுடைய ஆடியோ லான்ச் ஹிஸ்ட்ரியிலேயே வந்து இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் தான் வந்து மிகப்பெரிய ஆடியோ லான்ச் அப்படின்னு அவரே வந்து சொல்லியிருந்தாரு. எல்லாத்துக்கு காரணம் உதயநிதி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இன்னொரு மிகப்பெரிய ஹைப் யாருன்னு பார்த்தோம்னா வைகை புயல் வடிவேலு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடிவேலு அவர்கள் வந்து நகைச்சுவை புயல், வைகை புயல் நிறைய அடமொழிகள் வச்சாலுமே காமெடியினுடைய பீக் யாருன்னா வடிவேலு அவர்கள் தான். மீம்ஸ் டெம்ப்ளேட்லேருந்து சோசியல் மீடியா வந்து அவர் இல்லாமல் வந்து இயங்காது. அந்த அளவுக்கான ஒரு காமெடி கிங்னா, காமெடி சூப்பர் ஸ்டார்னா வடிவேல் தான். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே பீக்கில் இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்து டு பதினேழு வரைக்கும் அவருடைய ஃபிலிமோகிராஃபி வந்து கொஞ்சம் தோய்வடைந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினேழு வரைக்குமே வந்து ஒரு சில படங்கள் நடித்தார். அதுக்கப்புறம் அது வந்து வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் வடிவேல் அவர்கள் வந்து படத்தில் நடிக்கவே இல்லை. அது ஒரு சில பிரச்சனைகள், இந்த அரசியல் பிரச்சனைகளாக இருக்கும், சில படங்கள் வந்து அவரே ஹீரோவாக நடிக்கணும்னு விரும்பின பிரச்சனைகள் எல்லாமே வந்தனால ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எந்த படமுமே வரல. ஓகே, அவர் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கறக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்து ஹீரோவாக நடித்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மக்கள்லாம் போய் பார்க்கும்போது எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டாங்க. எலின்னு ஒரு படம் வந்துச்சு, இது அதே மாதிரி தான் இருக்குது. வடிவேலு வந்து காமெடி பண்ண ட்ரை பண்ணுறாரு, ஆனால் நமக்கு சிரிப்பு வரல, ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது, இந்த படம் செட் ஆகாது, ஓடாது அப்படின்னு வந்து நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவரோட கெரியரே ஓவர் அப்படின்னு நினைக்கும் போது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ரெண்டு மிகப்பெரிய படங்கள் வந்து வடிவேலு சைன் பண்ணுறாரு. ஒன்று வந்து மாமன்னன், இன்னொன்று வந்து சந்திரமுகி டூ. சந்திரமுகியில் வந்து காமெடி கலக்கியிருப்பார். ஸோ சந்திரமுகி டூலையும் இவர் தான் காமெடின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மாமன்னன் படத்தில் இருந்து இவர் நடிக்கிறாரு அப்படிங்கும்போது என்ன கேரக்டராக நடிக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி தான் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. உதயநிதிக்கு இவர் தான் வில்லனாக நடிக்கிறாரு, இல்லை இந்த கர்ணன் படத்தில் வந்து தனுஷ் கூட லால் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் தான் பண்றாரு அப்படிங்கிற ஒரு டாக்ஸும் போயிட்டு இருந்துச்சு. படம் கிட்ட வர வர தெரிஞ்சிருச்சு உதயநிதி அவர்களுடைய தந்தை வேடம் அப்படின்ட்டு. படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனோட வாழ்க்கை தான் மாமன்னன் படம். வடிவேலு அவர்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாமே இருக்கும், ஃபுல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல காட்டுவாங்க. வடிவேலு வந்து ஒரு மலை கிட்ட போய் நின்றுட்டு அவர் நினைச்ச விஷயம் நடக்கல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அதை பார்க்கும்போது இவர் தான் இந்த வருஷத்தோட பெஸ்ட் ஆக்டர், வடிவேலுனால இந்த மாதிரி கேரக்டரும் பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த சீன்லேயே ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. த்ரூ அவுட்டாக அந்த மூவி ஃபுல்லாக வந்து வடிவேல் வந்து கேரி பண்ணிட்டு போயிருப்பாரு. அவர் நினைச்ச விஷயம் கிடைக்கல அப்படின்னு அழுகிற விஷயமாகட்டும், கிளைமேக்ஸில் வந்து கட்சியில் ஜெயிச்சு சபாநாயகராகி கெத்தாக நடந்து வரும்போது அவருடைய பார்வையாகட்டும், படம் ஃபுல்லாமே வந்து மாமன்னனாக வடிவேலு வாழ்ந்திருப்பார். ஸோ இந்த படமும் இந்த படத்தினுடைய கேரக்டரும் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கம் கொடுத்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஸோ வடிவேலு அவர்கள் மாமன்னன் படத்துக்காக இதுக்கு வந்து நிறைய விருதுகள் கிடைக்கும், தேசிய விருது கூட வாங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சுகள்லாம் போயிட்டுருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் வடிவேலு தேசிய விருது வாங்குறாரா இல்லையான்ட்டு. காமெடி நடிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது, ஒரு மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான கேரக்டர் கிடைச்சிது. ஸோ எல்லாருமே ப்ரூவ் பண்ணிட்டாங்க, சூர்யா அவர்களாகட்டும் வடிவேலு அவர்களாகட்டும். நம்ம இப்போ மூணாவதாக இருக்கிறது வந்து இளைய தளபதி விஜய் அவருடைய லியோ படம் தான். இவரை ஏன் நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். லியோ படத்தில் விஜய் அவரோட நடிப்பு வந்து தனித்துவமாக இருந்துச்சு. இதை சொன்னால் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க, வெறும் மசாலா படம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விஜயோடைய முந்தைய படங்களான மாஸ்டர், பிகில், இப்போ வந்திருக்கக்கூடிய வாரிசு, இது எல்லாம் தான் மசாலா படமாக வந்து நான் பார்க்குறேன். லியோ படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு கேரக்டராக வச்சுருப்பாங்க, ஒன்று வந்து லியோ, ஒன்று வந்து பார்த்திபன் அப்படிங்கிற கேரக்டர். பார்த்திபன் கேரக்டர் தான் வந்து த்ரூ அவுட்டாக மூவி ஃபுல்லாக வரும். விஜய் வந்து கடைசியாக கத்தி படத்தில் வந்து ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ட்ரெஸ்லாம் கழட்டிட்டு அவர் அழுகிற சீன் ஆகட்டும், அப்புறம் அந்த தண்ணி கிடைக்கலன்ட்டு எல்லாத்துக்கு முன்னாடியும் உட்காந்து அழுவார். இந்த சீன்லாம் வந்து அவருடைய நடிப்பினுடைய உச்சம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. கத்தி படத்துக்கு அப்புறம் அவருடைய நடிப்பு வெளியே வந்தது வந்து லியோ படத்துல தான். இவரு தான் லியோ அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு ஃபர்ஸ்டே கெஸ் பண்ணியிருந்தாலும் அவர் நான் லியோ இல்லைன்ட்டு படம் ஃபுல்லாமே வந்து நடிச்சிட்டு இருப்பாரு. அதை நம்ம பார்க்குறவங்களையும் வந்து கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. படத்துக்குள்ளேயும் சரி, படத்துல எல்லாரும் வரவங்களே ஆகட்டும், கௌதம் மேனனே ஆகட்டும், த்ரிஷாவே ஆகட்டும், அவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே வந்து நான் லியோ இல்லை அப்படின்னு நடிச்சு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு சீன்ல வந்து த்ரிஷா கூட வந்து ஒரு பெட்ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு, நான் லியோ இல்லை அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அந்த சீன் எல்லாமே வந்து விஜய் அவர்களுடைய நடிப்பினுடைய உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். லியோவா இன்னொரு கேரக்டரா வருவாரு, அதுக்கு அது பக்கா கமர்ஷியல் விஜயை பார்க்கலாம். இதுல வந்த விஜய் வந்து பார்த்திபனா வந்த விஜய் வந்து அவருக்கு நடிப்புக்கு தீனி போடுற விதமா ஒரு கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லணும். லியோ படம் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாத்தையுமே தாண்டி விஜயோடைய நடிப்பு வந்து பெருசா பேசப்பட்டிருக்கு இந்த படத்துல. சூரி, வடிவேலு, விஜய் இதுக்கப்புறம் தான் வந்து சேர்ந்தாரு லாரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ், ஜிகிர்தண்டா படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படம். அதனுடைய செகண்ட் பார்ட் தான் Jigarthanda two, Jigarthanda double X அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்கும்போது லாரன்ஸ் எஸ் ஜே சூர்யா நடிக்கிறாங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டாங்க. ஓகே, லாரன்ஸ் வந்து தொடர்ந்து பேய் படங்களே நடிக்கிறவர், இவர் எப்படி கேங்ஸ்டர் ரோலுக்கு செட் ஆவார் அப்படின்னு கேட்கும்போது தான் படம் ரிலீஸ் ஆனோன்னா சொன்னாங்க வாய் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டாரு. படத்தை பார்த்தப்ப இவர் தான் கேங்ஸ்டர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
எல்லாருமே சொல்லுவாங்க எஸ் ஜே சூர்யா ஒரு படத்தில் இருந்தாருன்னா அவரு தான் படத்தையே தூக்கி நிப்பாட்டுவார், ஹீரோவை விட அவர் ஸ்கோர் பண்ணிடுவார் அப்படிங்கிற பேர் வந்து இருக்கு. அந்த பேரையுமே வந்து லாரன்ஸ் இந்த படத்தில் வந்து உடைச்சிட்டாரு. எஸ் ஜே சூர்யாவே இருந்தாலும் நான் தான் இந்த படத்தில் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னு லாரன்ஸ் வந்து காமிச்சிட்டாரு. லாரன்ஸுடைய கேரக்டர் வந்து ஒரு லோக்கல் டான் ஹீரோவாக ட்ரை பண்ணி அவர் என்ன ஆகுறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய கேரக்டர். ஸோ லோக்கல் டானாக இருக்கும்போதும் சரி, ஹீரோவாக நடிக்க ட்ரை பண்ணும்போதும் சரி, அவருடைய நடிப்பு வந்து பிரமாதமாக இருந்துச்சு. அவருடைய உடல் மொழியாகட்டும், அவருடைய டைலாக் டெலிவரி ஆகட்டும், இதுக்கு முன்னாடி இந்த லாரன்ஸை விட இதில் ரொம்பவே பிரமாதமாக இருந்தார். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த லாரன்ஸ் வந்து இந்த காஞ்சனா சீரீஸ், ருத்ரன், சந்திரமுகி இந்த மாதிரியான படங்கள் தான் நடிச்சிட்டு இருந்தாரு. லாரன்ஸ் மேலே ஒரு பெரிய விமர்சனமே இருக்கு. ஒரு கிரிஞ்சு ஹீரோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கிரிஞ்சு ஸ்டார் லாரன்ஸ் அப்படிங்கிற டேகும் அவருக்கு இருக்கு. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் லாரன்ஸ் வந்து இப்படி நடிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஏன் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியே வந்து இந்த படத்தை பற்றி கேட்டிருக்காரு, லாரன்ஸ்னால இந்த மாதிரி ஒரு வேடத்துல நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்க வச்சுட்டாரு. அலியஸ் சீசர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் படம் ஃபுல்லாமே வந்து கேங்ஸ்டராக தான் இருப்பார். எங்கேயுமே வந்து நமக்கு இது லாரன்ஸ் தான் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நம்ம கொண்டு வர மாட்டார். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா லாரன்ஸ் அவர்களையும் சொல்லலாம். சூரி, வடிவேலு, விஜய், லாரன்ஸ் இவங்க நாலு பேரும் வந்து அவங்க முந்தைய படங்களை விட இந்தந்த படங்கள்ல வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் எடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க நாலு பேர்த்த வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்களை தவிர்த்து இவங்க வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள வந்து கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து cinema updates, cinema movie reviews எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து எஸ்ப்ளெக்ஸ் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.